Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டாவில் தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோரில் இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothysல Pothys சூப்பர் ஸ்டோரில் வீக்லி ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு Pothysஓட ஆடி ஆஃபரில் நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் மட்டும் இல்லைங்க, எல்லாத்தோட ஃபேவரட்டும் கூட தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான Pochampalli silk sarees தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ அழகாக இருந்தது, சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒவ்வொரு சாரியும் நிஜமாக நம்ம பிரித்து பார்த்தா எதை எடுக்கிறதுனே தெரியாதுங்க. அவ்வளோ அழகான கலர்ஸ், டிசைன்ஸ், அந்த அந்த மெட்டீரியல் எதை பற்றி நான் சொல்ல எனக்கு தெரியல, எல்லாமே செம சூப்பர். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த க்ரீன் வித் மரூனில் பியூட்டிஃபுல்லான சாரீ. ஆக்சுவலாக நீங்கள்லாம் பட்டு சாரீ வாங்குறதுக்கு பேசாமல் இந்த மாதிரி சாரீஸ் வாங்கிட்டு போயிடலாங்க. ரொம்ப சாஃப்டாக, பாடி ஹக்கிங்காக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில், நல்லா மல்டி கலரில் அவ்வளோ அழகான சாரீ. நீங்களே பாருங்கள். இது பல்லு அண்ட் இதுதான் பாடியாக வரும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது சாரீ பார்க்கறதுக்கே, அத்தனை அட்டகாசமாக இருந்தது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2375 சம்திங் வரும். 10% ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது my God, இந்த பிளாக் சாரீங்க. இது பார்த்தோன்னே அப்படியே கண்டிப்பாக இதை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பார்த்த சாரீ அவ்வளோ அழகாக இருந்தது. பிளாக் வித் மரூனில் செம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. பல்லு நல்லா கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக அந்த பிளாக்ல அந்த ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன். அண்ட் இங்கே பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு பட்டு ஜரி வந்து ஒரு மீடியம் ஜரிங்க. எல்லா சாரீஸ்லுமே ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் டபுள் சைடில் இந்த மாதிரி ஜரி கொடுத்துருக்காங்க. கிராண்டான பல்லு. இதுதான் உங்களுக்கு பாடியாக வரும். அண்ட் சூப்பரான கலெக்ஷன், அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ வேர் பண்ணிங்கனாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். முக்கியமாக சிங்கிளாக ப்ளீட் பண்ணோம்னா வேறு லெவலில் இருக்குங்க. இது எல்லாமே சேம் ரேட் தான் வரும். அடுத்தது இந்த கலர் பாருங்கள், க்ரீன் வித் நல்ல பர்பிள் கலர், பயங்கரமான பியூட்டிஃபுல்லான கலருங்க. இதுவுமே நல்ல கிராண்டான சாரீ தான். ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 2375. எல்லாமே ஒரே ப்ரைஸ் தாங்க வரும், 2375. ஆல்மோஸ்ட் டிசைன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்சியேஷன் வருது, நீங்களே பார்த்தா தெரியும். ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு மூங்தால் க்ரீனில் பார்த்தீங்கன்னா நல்ல பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இக்கட் பேட்டர்னில் ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ பார்க்க. அது அந்த கலர் காம்பினேஷனுமே ஒவ்வொரு சாரீக்குமே ரொம்ப பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு தோணுச்சு. பர்சனலாக எனக்கு வந்து இந்த சாரீ எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இது காட்டனில் இருந்தாலும் அழகாக இருக்கும், சில்கில் இருந்தாலும் அழகாக இருக்கும். என்ன காட்டன் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், பட் சில்க் பார்த்தீங்கன்னா அப்படியே பாடி ஹக்கிங்காக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த வகையில். ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்கள், ஒரு பீச், ஒரு பேபி பிங்க் ஆர் பீச்சுன்னு கூட சொல்லலாம். வித் உங்களுக்கு ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா கீழே ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சாரியுமே, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் மைல்டு ஷேட் நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஷேடு. எனக்கு வந்து எப்போவுமே டார்க் ஷேட்ஸ் நல்லா பளிச்சுன்னு ஒரு நல்ல அழகான கலர்ஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன கலர்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஸோ கொஞ்சம் லைட் கலர்ஸ்னால் எனக்கு பிடிக்கும். பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டக்குன்னு பார்த்தோன்னே பிரைட்டாக இருக்கிற மாதிரி கலர்ஸ்னால் டக்குன்னு நான் சூஸ் பண்ணிடுவேன். அதில் இந்த எல்லோ அப்பா கேட்கணுமா? இங்கே பாருங்கள், 1930 மட்டும்தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அட பாருடா, நம்மளுக்கு பிடிச்ச இந்த எல்லோ, அது இவ்வளோ அழகாக இருக்கிற இந்த எல்லோ வந்து வெறும் 1900 அந்த 900 சம்திங் தானா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த சாரீ ஒருத்தவங்க எடுத்துட்டாங்க. நான் ஜஸ்ட் அவங்ககிட்ட இருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லி நான் எடுத்தேன். ஆனால் இதே மாதிரி 2-3 சாரீஸ் கூட இருந்துச்சு, நான் பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இந்த எல்லோ. பர்டிகுலராக எனக்கு வந்து இன்றைக்கி பார்த்த கலெக்ஷனில் பிடிச்சது இந்த எல்லோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது இந்த ப்ளூ பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. 1900. இதில் சம் சாரீஸ் எல்லாம், சில சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1900 ரேஞ்சில் கூட இருக்குது. இதுவும் 1900 ரேஞ்சில் தான். டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரிண்ட்டில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக ப்ளூ வித் பிங்க் காம்போவில் இருக்குது. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அந்த மாதிரி வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ பார்க்கறதுக்கே, நல்லா கிராண்டாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைன் மாதிரி உங்களுக்கு அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா இதெல்லாம் வந்து கோவிலுக்கே நீங்கள் கட்டிட்டு போகலாம், அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. அடுத்தது எனக்கு இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. 1930. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியும் 1930 தான். இது நல்ல ஒரு மின்ட் ப்ளூ வித் உங்களுக்கு பிங்க் பார்டர். இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு பிடிச்சது. அதுதான் கரெக்டாக சொல்லணும். கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு pastel blue or pastel green இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு இதில் பிங்க் பார்டரோட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. ஆக்சுவலி நீங்கள் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்கும்போது இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுதான் பல்லு. எல்லாத்துக்குமே நல்லா கான்ட்ராஸ்ட் பல்லு கொடுத்து பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மாதிரி சாரீஸ் தான் இன்றைக்கி பார்க்குறீங்க. எனக்கு வந்து இந்த வீடியோ எப்போ தான் உங்களுக்கு நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு போடுற வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அடுத்து இந்த சாரீ பாருங்க. இது வந்து இது கிடையாது, போச்சம்பள்ளி கிடையாது. பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லோ அப்படி பார்த்தோன்னா டக்குன்னு எடுத்துட்டேன். ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, பட் ரொம்ப எலிகண்ட். அந்த சாரியோட கோல்டு கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அப்படி colour with pink colour border பாருங்க. சிம்பிளாக நீட்டாக இருக்கும் வேர் பண்ணீங்கன்னா. அந்த மாதிரி ஒரு சாரீ முக்கியமாக பெரியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் தான். ஸோ அதான் நான் எடுத்து காமிச்சேன். ஸோ இன்றைக்கி நிறைய சாரீஸ் பார்த்தோம். கண்டிப்பாக எல்லா சாரீஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இதெல்லாம் வாங்கணும்னா நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலிமா மற்ற கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா அதை நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.